TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ செய்த ஒரு தவறை அவருடைய மகன் நாமல் ராஜபக்ச ஒப்புக்கொண்டிருக்கிறார். என்னுடைய அப்பா வந்து இப்படி செய்திருக்க கூடாது என்று சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார். இப்படியான ஒரு வினோதமான சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம். இலங்கையில் மீண்டும் ட்ரோன்கள் பறக்க இருக்கின்றன. தமிழ் மக்களால் வந்து வண்டு என அழைக்கப்படுகின்ற ட்ரோன்கள் மீண்டும் பறக்க உள்ளன. என்ன காரணத்துக்காக என்பதை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். தங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டினை கருணா எனப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரனும் இலங்கையினுடைய முன்னாள் கடற்படை தளபதியும் வந்து மறுத்திருக்கின்றார்கள். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இலங்கை அரசாங்கம் குறைந்த விலையில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்வதற்காக புதிய உணவகங்களை நாடு முழுவதும் திறக்கப் போகின்றதாம். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரம் ஒன்றும் இருக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவான் பகுதியில் 42 வயதுடைய நபர் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவர் என்ன குற்றம் செய்தவர் என்று சொன்னா, அவர் வந்து புகையிலை வளர்த்திருக்கிறார், புகையிலை செடி வளர்த்திருக்கிறார். தனிய புகையிலை செடியை மட்டும் வளர்க்காமல் அதுக்கு நடுவில் களவாக வந்து கஞ்சா செடியும் வளர்த்திருக்கிறார். அதுவும் வந்து 4 அடி உயரத்துல வந்து கஞ்சா செடி வளர்த்திருக்கிறார். எனவே அது வந்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து எப்படியோ தகவல் கிடைச்சு அவர் வந்து நேற்று கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மீதான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த குறிப்பிட்ட நபர் வந்து அந்த கஞ்சா செடியோட, அதாவது அவர் ஆசையா வளர்த்த அந்த கஞ்சா செடியோட நின்று போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகி இருக்குது. ஒருவேளை அந்த புகைப்படத்தை வச்சுக்கொண்டுதான் போலீஸ் போய் பிடிச்சதோ இன்னும் தெரியல. இருந்த போதிலும் கூட அவர் மீதான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நாடு முழுவதும் குறைந்த விலையில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்வதற்காக புதிய உணவகங்களை திறக்கின்ற ஒரு நடவடிக்கையில் இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. ஏராளமான துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, குறைந்த விலையில் தரமான உணவுப் பொருட்களை, சத்தான உணவுப் பொருட்களை, போதிய அளவு உணவுப் பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்குறது. அதாவது வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கல அந்த அம்மா உணவு திட்டம் என்று சொல்லி, அம்மா உணவகம் என்று சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு திட்டத்தை வந்து இலங்கையில் கொண்டு போயினம் போல நடக்குது. நாடு முழுவதும் இந்த மாதிரியான உணவகங்கள் திறக்க போயினமாம், குறைந்த விலையில வந்து உணவுப் பொருட்களை விற்பனை செய்யறதுக்கு. அப்ப இதனுடைய முதலாவது ரெஸ்டாரண்ட் வந்து ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிச்சு வைக்கப்பட இருக்காம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நாரஹேன்பிட்டிய பகுதியில், கொழும்புல வந்து நாரஹேன்பிட்டிய பகுதியில் முதலாவது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணினமாம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி. அதுக்கு பிறகு நாடு முழுவதும் வந்து படிப்படியாக இந்த மாதிரியான ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து திறக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதில் வந்து பங்களிச்சிருக்கிற நிறுவனங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து சுகாதார அமைச்சு, மற்றது வந்து விவசாய அமைச்சு, அதோட வந்து நேஷனல் ஃபுட் ப்ரமோஷன் போர்டு என்று சொல்லப்படக்கூடிய இன்னும் ஒரு அமைப்பு. இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த திட்டத்தை வந்து ஆரம்பிக்கின்றார்கள். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த திட்டம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. அது எல்லாமே சரிதான், நல்ல திட்டம் தான். இப்படியான திட்டங்கள் கொண்டு வந்தால் நிறைய பேர் வந்து பசியாடுறதுக்கு வந்து இது வாய்ப்பாக இருக்குந்தான். ஆனால் ஆரம்பிக்கிற திகதி தான் கொஞ்சம் பிழையாக கிடக்குது, ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த திட்டம் வந்து எப்படி போப்பதுன்னு சொல்லி. பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்கா லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய பேரை சொன்னால் சில வேளை உங்களுக்கு விளங்காம இருக்கும், யார் ஆளுன்னு தெரியாம இருக்கும். ஆனால் அவரை பற்றின ஒரு வசனம் ஒன்று இருக்குது, அதை சொன்னால் உடனே உங்களுக்கு விளங்கும். என்னென்னு சொன்னால், கிட்டடியில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை நக்கல் அடித்து கதைச்சவர். அதுவும் தமிழில். என்ன சொன்னவர்னு சொன்னால், நாட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, சீனி இல்லை, ஆனால் யாழ்ப்பாணத்தில் போயிருந்தோன்று நல்லம்மா நல்லம்மான்னு சொல்லி ஜனாதிபதி கேட்டவர் என்று சொல்லி நக்கலாக சொன்ன சாமர சம்பத் அவர்தான் வந்து நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவால. என்ன காரணத்துக்காக இவர் கைது செய்யப்பட்டிருப்பார் என்றதை நீங்களே ஊகிக்க முடியும். எஸ், நீங்கள் ஊகித்தது சரிதான். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் வந்து அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தினவராம். அதாவது அரசாங்க வங்கி ஒன்றில் காசு இருந்ததாம், அதை ஏதோ வித்ரோ பண்ற பிரச்சனையில வந்து 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்தினவராம். இது ஒரு குற்றச்சாட்டு. இதை விட இன்னும் 2 குற்றச்சாட்டுகள் இருக்கு. மொத்தமாக வந்து 3 குற்றச்சாட்டுகள் இவர் மேல சுமத்தப்பட்டிருக்குது. இப்ப கைது செய்யப்பட்டு இவர் செய்த 3 குற்றங்கள் சம்பந்தமாகவும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது நேற்று நீதிமன்றத்தில். இதுல பவுடி என்னன்னு சொன்னா, 2 குற்றச்சாட்டுகளுக்கு வந்து இவருக்கு பிணை கிடைச்சது. இவர் பிணையில வெளியில வரலாம் என்று சொல்லி 2 குற்றச்சாட்டுகளுக்கு பெயில் கிடைச்சது. மற்ற மூன்றாவது குற்றச்சாட்டு இருக்கல்லோ, அதுக்கு வந்து பிணை கிடைக்கல. எனவே அவர் இப்ப தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரை அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அதற்கு பிறகு அவர் விடுவிக்கப்படுவாரா இல்லையா என்பது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்படும். பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்தது சம்பந்தமாக கருணா எனப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரனும் இலங்கையினுடைய முன்னாள் கடற்படை தளபதியும் வந்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். முதல்ல வந்து கருணா என்ன சொல்லிக்காருன்னு பார்ப்போம். இப்ப கருணா மேல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கான நிறைய குற்றச்சாட்டுகள் பிரித்தானிய அரசாங்கத்தால. அப்ப அந்த குற்றச்சாட்டுகளை வந்து ஒன்றில் அவர் மறுக்கணும். நான் எந்த குற்றமும் செய்யல, நான் குற்றமற்றவன், என்னுடைய கை வந்து சுத்தமான கை என்று சொல்லி மறுக்கணும். ஆனா அப்படி மறுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, அவரால் மறுக்கவும் முடியல. நான் நினைக்கிறேன் அவற்றை மனச்சாட்சியே விடையில போறடக்குது. அதனால அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னா, சுத்தி வளைச்சு பூசி மொழி சொல்லியிருக்கார், பிரித்தானிய அரசாங்கம் ஒரு மொக்கு அரசாங்கம். இப்படியே சொல்லியிருக்கார், பிரித்தானிய அரசாங்கம் ஒரு மொக்கு அரசாங்கம், நான் ஒரு குற்றவாளி என்றது அவைக்கு இப்பதான் தெரியுதா, ஏன் அப்ப தெரியலையா, என்ன கைது செய்து ஜெயிலுக்கு வச்சிருந்தவை தானே, அப்ப அவைக்கு தெரியலான்னு கேட்டிருக்கார்.
இதுல என்ன லொஜிக் இருக்குன்னு எனக்கு உண்மையாக விளங்கவே இல்லை. உங்களை கைது செய்து 9 மாதம் சிறைக்குள் அடைச்சது நீங்கள் குற்றவாளி என்றபடியே தான். பின்ன குற்றவாளி இல்லாமல் நல்லவாளி என்று சொன்னா ஏன் அடைக்க போறாங்க? குற்றவாளி என்று தான் அடைச்சவங்க. அதாவது வந்து கள்ள பாஸ்போர்ட்ல வந்து யூகேக்கு வந்தவர், அதனால வந்து கைது செய்யப்பட்டவர். கள்ள பாஸ்போர்ட்ல வந்தால் கைது செய்வாங்க தானே. கைது செய்யப்பட்டு இங்கே லண்டன்ல இருக்கிற ஐல்வர்த் கிரவுன் கோர்ட் என்று சொல்லப்படுற ஒரு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு விசாரணை எல்லாம் நடந்து உங்களை வந்து சிறை தண்டனை வழங்கப்பட்டு பிறகு 2008ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 3ஆம் தேதி நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு போனீங்கள். அப்பவும் நீங்கள் குற்றவாளி தான், அப்போ வேற வகையான குற்றவாளி. பிறகு 2008ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 3ஆம் தேதி ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்த கால பகுதியில் யுத்தம் முடிஞ்ச பிறகு இன்னும் நிறைய குற்றங்கள் நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்று தான் அரசாங்கம் சொல்லுது. எனவே 2009ஆம் ஆண்டுல நீங்கள் செய்த குற்றத்துக்கு அப்படி 2008ஆம் ஆண்டு குற்றவாளி என்று சொல்ல முடியும்? எனவே 2008ஆம் ஆண்டிலே நீங்க குற்றவாளி தான், ஆனால் வேற குற்றவாளி. எனவே அப்பவும் குற்றவாளி தான், இப்பவும் குற்றவாளி தான். உங்களை வந்து எப்பவுமே குற்றவாளி என்று சொல்லித்தான் பிரித்தானிய அரசாங்கம் சொல்லி இருக்குது. எனவே பிரித்தானிய அரசாங்கத்தை பார்த்து மொக்கு அரசாங்கம் என்று சொல்றதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. இதன் மூலம் நீங்க மறைமுகமாக ஒப்புக்கொள்றீங்க, நீங்கள் செய்த குற்றங்களை வந்து நீங்கள் குற்றவாளி தான்ன்றதை ஒப்புக்கொள்றீங்க. இது கருணாவினுடைய நிலப்பாடு. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணா கூட அவர் என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா, அதென்ன பிரித்தானிய அரசாங்கம் எங்கள் மேல குற்றம் சாட்டுறீங்கள், ஏன் நீங்கள் செய்த குற்றங்களை மறந்துட்டீங்களா? காலனித்துவ ஆட்சி காலத்துல அந்த காலத்துல வந்து இலங்கையிலே இந்தியாவிலே நீங்கள் வந்து எவ்வளவு குற்றங்கள் செய்தீங்க, அதெல்லாத்தையும் மறந்துட்டீங்களான்னு சொல்லி பழைய வரலாறை தோண்டி இருக்க 75-80 வருஷத்துக்கு முதல் நடந்த பழைய சம்பவத்தை வந்து தோண்டி இருக்கிறார். அதை தோண்டி எடுத்து சொல்றதன் மூலம் என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னா, நான் குற்றவாளி என்று சொன்னால் நீங்களும் தான் குற்றவாளி என்று சொல்லி அங்காளி பக்கம் தாட்டுறார். அதன் மூலம் தான் ஒரு குற்றவாளி தான் என்றதை வந்து அவர் ஒப்புக்கொள்றார். மற்றும்படி அவர் மறுப்பெல்லாம் சொல்லல, நான் எந்த விதமான குற்றமும் செய்யல, எந்த கை வந்து சுத்தமான கை என்று சொல்லி அவர் சொல்லவே இல்லை. நான் குற்றவாளி என்று சொன்னால் நீங்களும் குற்றவாளி என்று சொல்லி ஏட்டிக்கு போட்டியை வந்து குற்றம் சாட்டியிருக்கார். எனவே இவை ரெண்டு பேருமே வந்து அறிக்கை விடுறோம், மறுப்பறிக்கை விடுறோம் என்ற பேர்ல வந்து தாங்கள் செய்த குற்றங்களை வந்து மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களால் வண்டு என அழைக்கப்படும் ஆளில்லா வேவு விமானங்கள், ட்ரோன்கள் மீண்டும் இலங்கையில் பறக்க உள்ளன. இந்த முறை வந்து எதற்காக ட்ரோன்கள் பறக்க உள்ளன என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, நுளம்புகளை அடையாளம் காண்பதற்காகவாம். அதாவது வந்து இலங்கையின் பல பகுதிகளில் வந்து இப்போ நுளம்பினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. எனவே நுளம்புகள் வந்து எந்தெந்த இடங்கள்ல அதிகமாக குழுமி இருக்குது, எந்தெந்த இடங்கள்ல கூடுகள் கட்டி எந்தெந்த இடத்துல வந்து இனப்பெருக்கம் செய்யுது என்று சொல்லி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அடையாளம் காண்றதுக்கு ட்ரோன்களை வந்து பயன்படுத்த போயினமாம். இந்த திட்டம் வந்து நேற்றே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நுகேகொட பகுதியில், கொழும்புல வந்து நுகேகொட பகுதியில் ட்ரோன்கள் மூலம் இந்த நுளம்புகளை அடையாளம் காண்றது. மொத்தமாக 8 மாவட்டங்களில் வந்து இந்த ட்ரோன்கள் வந்து அடுத்து வரும் 3 நாட்களுக்கு பறக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. 3 நாட்கள் வந்து ஒரு விசேட வேலை திட்டத்தின் அடிப்படையில் நுளம்புகளை அடையாளம் கண்டு அளிக்கின்ற இந்த பணியில வந்து ட்ரோன்கள் பறக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த 8 மாவட்டங்களும் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, ரத்னபுரி, மட்டக்களப்பு, திருகோணமலை, மாத்தளை மற்றும் மாத்தறை ஆகிய 8 மாவட்டங்களில் தான் இந்த வண்டு எனப்படுகின்ற ட்ரோன்கள் பறந்து நுளம்புகளை அடையாளம் காண உள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்ச பாராளுமன்ற உறுப்பினர் இப்போதைய அரசாங்கத்துக்கு வந்து ஒரு அறிவுரை என்று சொல்லியிருக்கார். என்ன அறிவுரை என்று சொன்னா, நாங்கள் செய்த அதே தவறை நீங்களும் செய்திடாதீங்கோ, நாங்கள் ஒரு தவறை செய்து போட்டு அதுக்காக இந்த வரைக்கும் அதுக்கான விலைகளை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம், அதுக்கான தண்டனைகளை வந்து அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுக்கு வந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது, நாங்கள் செய்த அதே தவறை நீங்களும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பயங்கர உருக்கமாக ஒரு புத்தர் போதனை சொல்ற மாதிரி அறிவுரை சொல்லியிருக்கார். என்ன விஷயம் என்று ஆராய்ஞ்சு பார்த்தா, 2013ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அப்ப ஜனாதிபதியாக இருந்தவர் மஹிந்த ராஜபக்ச தானே. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள அப்ப வந்து பிரதம நீதியரசராக இருந்த ஒரு பெண், அவாவினுடைய பேர் வந்து ஷிராணி பண்டாரநாயக்கா. அவாவை வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி பாராளுமன்ற ஒரு கமிட்டி கூடாக பதவியை விட்டு நீக்கியிருந்தவர் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டை சொல்லி. உண்மையிலேயே வந்து லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு அவா மேல இருந்ததான்னு கேட்டால் அதுக்கு வேற காரணம் இருந்தது. என்னன்னு சொன்னா, அவ வழங்கின சில தீர்ப்புகள், அவ கையில் எடுத்த சில வழக்குகள் எல்லாமே வந்து அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக இருந்ததாம். எனவே அதை வந்து நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக அவா மேல லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை எல்லாத்தையும் சுமத்தி பாராளுமன்றத்தை பயன்படுத்தி அவாவை வந்து பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சவர் மஹிந்த ராஜபக்ச. இப்ப நாமல் ராஜபக்ச வந்து சொல்லியிருக்கார், அது தாங்கள் விட்ட தவறு, அப்படி நாங்கள் செய்திருக்க கூடாது, எனவே நாங்கள் செய்த மாதிரி ஒரு தவறை வந்து நீங்களும் செய்து போடாதீங்கன்னு சொல்லி பயங்கர உருக்கமா வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கார் இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு. ஏன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாராவது நீதியரசரை வந்து பதவியோட்டு தூக்க போறாரா என்ன? எதுக்காக இந்த அட்வைஸ், எதுக்காக இந்த உருக்கம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, சோழியன் குடுமி சும்மா ஆடுமோ? ஆடாது. இப்ப பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை வந்து பதவியை விட்டு நீக்க போறாரு தானே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அதுக்கேற்ற நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படுது தானே, அதுக்கு தான் இந்த குரலை கொடுத்துருக்கார். அதாவது நாமல் ராஜபக்ச என்ன சொல்ல வராருன்னு சொன்னா, நீங்கள் வந்து தேசபந்து தென்னக்கோனை வந்து பதவியை விட்டு நீக்கி போடாதீங்கன்னு சொல்லி. இப்ப எதுக்கு தேசபந்து தென்னக்கோன் மேல அவ்வளவு உருக்கம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, ஏதாவது பழைய கனெக்ஷன்கள் இருக்கும், ஏதாவது குற்றங்கள் செய்திருப்பினும் அதை மூடி மறைக்கிறதுக்கு இவர் உதவி செய்திருப்பார், ஏதாவது பழைய டீல்கள் இருந்திருக்கும் தானே. எனவே இவர் மேல இப்ப விசாரணைகள் தொடர்ந்து நடக்கக்குள்ள வந்து சில பல உண்மைகள் வந்து வெளியில வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, பழைய கேசுகள் எல்லாம் வெளியில வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அவர் தொடர்ந்து போலீஸ்மா அதிபராகவே இருந்துட்டாருன்னு சொன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை, அவர் தானே மற்றாக்களை விசாரிப்பார், அவர் யாருமே விசாரிக்க போறது இல்லை. எனவே நாமல் ராஜபக்ச தேசபந்து தென்னக்கோன் அவர்களை காப்பாற்றும் விதமாக தன்னுடைய அப்பா செய்த ஒரு குற்றம் என்று சொல்லி அதை ஒப்புக்கொண்டு உருக்கமாக கதைச்சிருக்கார். எனவே நாமல் ராஜபக்ச அவர்களிடம் நாங்கள் ஒரு பணிவான வேண்டுகோள், உங்களோட அப்பாவும் உங்களோட சித்தப்பாவும் இந்த குற்றத்தை மட்டுமா செய்தவே, இன்னும் எத்தனையோ குற்றங்கள் செய்திருக்கணும், அதெல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அதெல்லாத்துக்கும் ஒரு மன்னிப்பு கேட்டீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு சிலை ஒன்று நிற்கிது. அந்த சிலை யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன். அந்த சிலையை வந்து இழுத்து கீழே விழுத்தோணும். இப்போ அதுக்கு மேலே ஒரு சுருக்கு கயிறு ஒன்றை கட்டி போட்டு ஒரு ஆள் பிடிச்சி இழு ரெண்டு இழுக்கிறார். ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேர் பிடிச்சி இழுக்கினோம். ஒரு ஆள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அந்த சுருக்கு கயிறு இருக்கல்லோ, அந்த கயிற்றுல எழுதப்பட்டு கிடக்கு மோஷன் என்று சொல்லி, அதாவது பாராளுமன்றத்தில் வந்து அதுக்கு ஒரு மோஷன் ஒன்றை கொண்டு வந்து இப்போ பதவியை விட்டு தூக்க போயினம் தானே. எனவே சுருக்கு கைத்தை போட்டு இழு ரெண்டு இழுக்கினம். இதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு என்னன்னு சொன்னா, இந்த கைத்தை பிடிச்சி இழுக்கிற ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, முகத்தை பார்க்கவே விளங்குது அவர் தான் என்று சொல்லி. அவருக்கு பக்கத்துல நிற்கிற ஆள் யாருன்னு விளங்குது இல்லை. அவர்கிட்ட முகத்தை பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. நீங்கள் பாருங்க, பார்த்து சொல்லுங்க, அந்த பக்கத்துல ரெண்டு கூடவே அந்த கைத்தை பிடிச்சி இழுக்கிற ஆள் யாருன்னு சொல்லி. எனவே இந்த கேலி சித்திரம் குறித்தும் இன்றைய காணொளியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.